அனைவருக்கும் வணக்கம். ரூபாய் ஆயிரம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய தளர்வுகள் நிறைய வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தமிழக அரசுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பாகவும் இது வந்து பார்க்கப்படுது. ஜூலை பதினஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேம்ப் மூலியமா நம்மளை வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எங்கே அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்றதுக்கு கூடுதல் விதிவிலக்குகளை வந்து நம் தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழகத்தில் ரேஷன் கார்டு உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தகுதியின் அடிப்படையில் குடும்ப தலைவிகள் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்ப தலைவிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வங்கி கணக்கில் பார்த்தீங்கன்னா மாதம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத மகளிர் உரிமை தொகையாக வந்து வரவு வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழக அரசுடைய இந்த திட்டம் வந்து மகளிருக்கிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா தகுதி இருந்தும் தங்களுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பல பெண்கள் வந்து வேதனை தெரிவித்த வண்ணம் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இதை அடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு வந்து சட்டசபையில வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்நிலையில நம்ம தமிழ்நாடு முழுவதும் ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற பெயர்ல சிறப்பு முகாம்கள் வந்து நடத்தப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. புதிதாக ரேஷன் அட்டை பெற்றவர்கள், கடந்த முறை விண்ணப்பம் செய்து நிராகரிக்கப்பட்டவர்கள் என அனைவருமே பாத்தீங்கன்னா இந்த முகாம் மூலியமா வந்து மகளிர் உரிமை தொகைக்கு நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஜூலை பதினஞ்சாம் தேதி இந்த கேம்ப் நிறைய இடங்கள்ல நடைபெற போகுது. அந்த எங்கெங்க நடைபெறும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்பப்ப கண்டிப்பா வந்து அப்டேட் பண்றேன். இப்பொழுதைக்கு கிடைக்கப்பட்ட தகவலை மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ ஜூலை பதினஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய இந்த கேம்ப்ல போயிட்டு நீங்க வந்து விடுபட்ட நபராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, இல்ல புதுசா நீங்க ரேஷன் கார்டு வாங்குற நபர்களா இருந்தாலும் சரி, நீங்க அனைவருமே இதுல போயிட்டு விண்ணப்பிக்க முடியும். இதனிடையே பாத்தீங்கன்னா அண்மையில நம்ம இரண்டு மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மகளிர் உரிமை தொகை குறித்த புதிய அறிவிப்பை வந்து அந்தந்த மாவட்டத்துல வந்து வெளியே வெளியிட்டிருக்கிறாங்க. என்னென்ன மாவட்டம்னு பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில பேசின நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த முகாம்ல மகளிர் உரிமை தொகை திட்டத்துல விடுபட்ட மகளிர்கள் வந்து நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னும், அதே போல மகளிர் உரிமை தொகை திட்டத்துல விடுபட்ட தகுதியான பெண்களுக்கு வரும் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர்லயே ஆயிரம் ரூபாய்ங்கிறது திரும்பவும் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி நடக்க போற கேம்ப்ல உங்களுக்கு வந்து நீங்க வந்து விண்ணப்பத்தை வந்து நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிற அடி அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாசத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்ங்கிறத உங்க வங்கி கணக்கில் வரவு வச்சுடுவோம் அப்படிங்கிறத ரொம்ப அதிகாரப்பூர்வமான அறிவிப்பா வந்து திருப்பத்தூர் மாவட்ட மீட்டிங்ல வந்து வெளியிட்டிருக்கிறாங்க நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள். அதே போல மகளிர் உரிமை தொகை திட்டத்துல விண்ணப்பம் செய்பவர்களுக்கு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள முடிவு வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாக கூட அவங்க வந்து அறிவிப்பை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு மொபைல் நம்பருக்குள்ளே கொடுப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மொபைல் நம்பரில் அந்த மொபைல் நம்பருக்கு அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க. அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் ஜூலை பதினஞ்சாம் தேதி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் உங்களுடைய முடிவுகள் வந்து உங்களுக்கு வந்து அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பெறப்படும் விண்ணப்பங்களுக்கு உடனடியாக முடிவு வந்து அறிவிக்கப்பட்டு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர்லேயே ஆயிரம் ரூபாய்ங்கிறது உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொன்னதுனால மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத்தகைய இந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும் பொருட்டு இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அதில் ஒரு சிறிய ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில வழிகாட்டு நெறிமுறைகளையும் வந்து அவங்க வந்து வெளியிட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் சில தளர்வுகள் பண்ணி பார்த்தீங்கன்னா இரண்டு ஒரு முக்கியமான விதிவிலக்குகளை இதோட வந்து இணைச்சிருக்கிறதா வந்து அரசாணை வந்து பிறப்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த ரெண்டு என்ன விதிவிலக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதன்படி பார்த்தீங்கன்னா நான்கு சக்கர வாகனங்கள் வச்சிருக்கிற குடும்ப பெண்களுக்கும் பிற ஓய்வூதிய திட்டங்கள்ல ஓய்வூதியம் பெறக்கூடிய பெண்களும் வந்து இதுல வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ தமிழக அரசு வந்து ஒரு முக்கிய உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா நான்கு சக்கர வாகனம் வச்சிருக்கக்கூடிய ஒரு குடும்ப பெண், குடும்ப தலைவர் பெயர்ல ஒரு நான்கு சக்கர வாகனம் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பத்துல வந்து சேர்க்கப்பட்டாங்க. அதே போல வேற ஏதாவது ஒரு ஓய்வூதிய திட்டத்துல அவங்க ஓய்வூதியம் பெறக்கூடிய பெண்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது கிடைக்காமலே வந்து இருந்தது. ஸோ இந்த ரெண்டு விதிவிலக்குகளை என்ன பண்ணியிருக்காங்கன்னா தளர்வு பண்ணியிருக்காங்க. அதன்படி நான்கு சக்கர வாகனமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஓய்வூதிய திட்டங்கள் வேற ஏதாவது ஒரு ஓய்வூதிய திட்டத்துல ஒரு ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம், உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும் அப்படிங்கிறத நம்ம தமிழக அரசு தரப்புலேருந்து ரொம்ப ஒரு ஆணித்தனமான அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நான் இதில் சொன்ன மாதிரி உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யாரும் மிஸ் பண்ணாமல் ஜூன் பதினஞ்சாம் தேதி இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ண போகும்போது ஒரு மொபைல் நம்பர், உங்களுடைய குடும்ப அட்டை, உங்களுடைய ஆதார் கார்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கரண்ட் பில் ரசீது, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கையில் வந்து போகும்போது ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க. ஒரு ஜெராக்ஸும் நீங்கள் வந்து கையோட எடுத்துகிட்டு போங்க. இதற்கு முன்னால் கேம்ப் வந்து எப்படி நடத்துனாங்களோ ஸோ இந்த முறையும் கேம்ப் அதே போல தான் நடத்த போகிறாங்க. அதனால கேம்ப் பற்றி எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. ஸோ அதனால ரொம்ப போல்டாக போங்க. நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு தகுதி இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற உடனுக்குடன் அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டுக்கோங்க. Okay, thank you, bye bye.